அஜித் குமார் இறக்கவில்லை. அவரை சட்டம் என்னும் பொய்யின் பெயரால், சீர்குலைக்கப்பட்ட நீதியின் பெயரால் அமைதியாக்கிவிட்டார்கள். 27 வயதில் அவர் செய்த தவறென்ன? பாதுகாப்பு பெறும் உரிமையற்ற சமூகத்தில் பிறந்ததா? தற்கொலை என்று சொன்னார்கள். ஆனால் அவரது உடல் பொய் சொல்லவில்லை. அவர் மீது இருந்த அடையாளங்கள் உண்மை பேசுகின்றன. இது போன்ற கதையை நாம் முன்பும் கேட்டுள்ளோம். சாத்தான்குளம் விக்னேஷ், இப்பொழுது சிவகங்கை அஜித்குமார். ஒரு மனிதனை நீங்கள் சங்கிலியால் அடக்கலாம், அவரது மூச்சை நிறுத்தலாம், ஆனால் அவரது உண்மையை மறைக்க முடியாது. அது ஒரு நாள் ஒவ்வொருவரின் மறுக்கப்பட்ட நீதியின் ஒட்டுமொத்த குரலாக எழும். அஜித் ஒரு உடல் அல்ல, அவர் ஒரு கொடி. அவர் பாதிக்கப்பட்டவர் அல்ல, உங்களுக்கு எதிரான தீர்ப்பின் ஆரம்பம் மட்டுமே. அம்மா இன்னும் காத்திருக்கிறார் அவனது குரலை மீண்டும் கேட்க. அவனை கண்மூடி விட்டுவிடுவோமோ என்ற ஏக்கத்தில் உடன் பிறந்தவன் ஒரு பக்கம். ஆனால் மாநிலத்தின் பதில் என்னவோ? சரிபார்க்காத அறிக்கைகள், தாமதிக்கப்பட்ட ஆட்சி, அழிக்கப்படும் ஆதாரங்கள். அஜித்திற்கான நீதி என்பது ஒவ்வொரு உயிருக்கும் பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்கான நோக்கம் மட்டுமே. நீதி என்பது வெறும் பேச்சல்ல, செயல். அப்படி ஒரு செயல் சமூகத்தில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கும் கிடைக்கும் என்றால் அஜித்தின் ஆன்மாவாக கேட்பது என்னவோ? அஜித்தின் மரணத்திற்கு காரணமான அனைத்து பொறுப்பாளிகளையும் கைது செய்யும் நடவடிக்கை, வீடியோ ஆதாரத்துடன் சுயாதீன உடற்கூற்று விசாரணை, வெளிப்படையான நீதிமன்ற விசாரணை, சாட்சிகளுக்கு பாதுகாப்பு, கஸ்டடி மரணம் என்ற வார்த்தையே இல்லாத நாடு என்ற கட்டமைப்பு வேண்டும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அஜித்குமார் ஒரு எண் அல்ல, அவர் ஒரு எச்சரிக்கை. இது மரணம் அல்ல, இது ஒரு புரட்சியின் பிறப்பு. அஜித் இறக்கவில்லை, உண்மைதான் அழிந்துவிட்டது. சமூகத்தில் கவனிப்பாரற்று கிடக்கும் ஒருவன் கொல்லப்பட்டால் காவல் நிலையம் செல்ல வேண்டும். ஆனால் அந்த கொலைக்கு காவல் நிலையமே காரணம் என்றால் மக்களாகிய நாம் தான் அந்த சட்டத்தை கையில் எடுக்க வேண்டும். உடலை அடக்கலாம், உண்மையை முடியாது. நீதி என்பது வேண்டுகோளல்ல, அது ஒரு எழுச்சி. அஜித்தின் மூச்சை நிறுத்தினார்கள், இப்போது நாம் அவருக்காக சுவாசிக்கின்றோம். நீதி நமக்காக காத்திருப்பதில்லை, அதை நாம் போராடிதான் பெற வேண்டும். நீங்கள் சொல்வீர்களா அடுத்த கட்டத்திற்கு செல்வோம் என்று?